Looking to level up your skills? You are in the right place. Welcome to Golden Academy, a government authorized and ISO certified institute. The best in skill development for beginners, professionals, and job seekers. Let's dive into today's expert trainer session.
Hi, hello friends, welcome to our 14th session of Python part 4. Okay, இப்போ நம்ம part 4 லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பார்ட்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ரீகால் கொடுத்துட்டு நம்ம பார்ட் 4க்கு போயிடலாம். ஓகேயா, பைத்தான் கலெக்ஷன்ஸ்னால் என்ன அப்படின்றத தான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ல பார்த்தோம். ஓகேயா, பைத்தான் கலெக்ஷன்ஸை அரேஸ்னு சொல்லுவாங்க. ஓகே, பார்ட் 1ல வந்து லிஸ்ட்னா என்னன்னு ப்ரீஃபாக பார்த்தோம். பார்ட் 2ல டப்புள்னா என்னன்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணோம். பார்ட் 3ல செட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எல்லாமே சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் யூஸ் பண்ணி லைவாக எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். அண்ட் அதோட லிஸ்ட், டப்புள், செட்டோட டிஃப்ரென்சஸ் என்னென்ன அப்படின்றதையும் நாங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஓகேயா, அண்ட் இப்போ லாஸ்ட்டாக பார்ட் 4 நம்ம இந்த கலெக்ஷன்ஸோட எண்டுக்கு வந்துட்டோம். டிக்ஷனரி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டா இந்த ப்ரீஃபாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அதை பேஸ் பண்ணி கோடிங்கும் இப்போ லைவாக ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். எப்படி ஒர்க் அவுட் ஆகுது டிக்ஷனரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓகேயா, இப்போ நம்ம டிக்ஷனரினா என்னன்னு பார்க்கலாம். Okay, there are 4 collection of data டைப்ஸில் last one dictionary. Okay, dictionary என்ன அப்படின்னா a dictionary stores data in a key value pair. நம்ம கொடுக்குற டேட்டாவை வந்து டிக்ஷனரி எப்படி ஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னா கீ வேல்யூ அப்படின்ற பேரா வந்து ஸ்டோர் பண்ணிக்கும். ஓகே, இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கேர்லி பிரேசஸ் தான் யூஸ் பண்ணுவோம். லாஸ்ட்டாக செட்டு சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில், அதுக்கும் கேர்லி பிரேசஸ் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த டிக்ஷனரி நம்ம வேல்யூ கிரியேட் பண்ணுறதுக்கும் இந்த கேர்லி பிரேசஸ் தான் யூஸ் பண்ணுவோம். Curly braces and colons use பண்ணுவோம். எதுக்கு இந்த கோலனும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கீயும் வேல்யூவையும் செப்பரேட் பண்ணி காட்டுறதுக்கு இந்த கோலன் யூஸ் பண்ணுவோம் இந்த பிரேசஸ்க்குள்ள. ஓகேயா, இதோட சின்டாக்ஸ் நான் எப்படி இருக்கும்னு பாருங்க. இந்த கர்லி பிரேசஸ்க்குள்ள கீ என்ன வேல்யூவோ அதை நம்ம கொடுப்போம். நெக்ஸ்ட் கோலன் வச்சுட்டு வேல்யூ, அந்த கீக்கான வேல்யூ என்னவோ அதை நம்ம வேல்யூவில் கொடுப்போம். ஓகேயா, இதுவும் வந்து டூப்ளிகேட் வேல்யூஸை அலோவ் பண்ணாது. அண்ட் எனி டைப் ஆஃப் டேட்டாவை நம்ம இந்த டிக்ஷனரியில் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஓகேயா, இப்போ சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் நம்ம இப்போ ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் நம்ம பைத்தான் எடிட்டர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஒரு சிம்பிள் நம்ம இந்த டிக்ஷனரியில என்னென்னலாம் நம்ம பண்ண முடியும், லிஸ்ட்டு, டப்புள் எல்லாம் நம்ம பண்ண மாதிரி ஆடு, ரிமூவ், பாப் எல்லாமே நம்ம இதில் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேயா, இப்போ ஃபர்ஸ்ட் நான் வந்து டிக்ஷனரி ஒன்று கிரியேட் பண்ணுறேன். A equal to curly braces போடணும்னு சொன்னேன். ஓகேயா, இதில் வந்து இப்போ நேம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஸ்ட்ரிங் வேல்யூ கொடுக்குறேன். ஓகேயா, நம்ம வேர்டிங்ஸில் எது கொடுத்தாலும் லெட்டர்ஸில் எது கொடுத்தாலும் டபுள் கோட்ஸ்குள்ளே தான் கொடுக்கணும்னு நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, இப்போ நான் ஒரு கீ வந்து அசைன் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கான ஒரு வேல்யூ கொடுக்குறேன். கோலன் வச்சுட்டேன்னா இப்போ வேல்யூ கொடுக்க போகிறேன்.
நேம் வந்து golden academy அப்படின்னு சொல்லிட்டு இந்த அகாடமி நேம் கிரியேட் டைப் பண்ணிக்கிறேன். ஓகேயா? இப்போ ப்ராக்கெட் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், கர்லி பிரேசஸ் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ பிரிண்ட்ல ஏவை மட்டும் பிரிண்ட் பண்ணு அப்படின்னு நான் சொல்கிறேன். சாரி, ஏவை பிரிண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரன் பண்ணுறேன் பாருங்க. எனக்கு நேம் அப்படின்னு சொல்லிட்டு golden academy அப்படின்னு நான் என்ன அந்த டிக்ஷனரிக்குள்ளே கொடுத்தனோ அந்த கீயும் வேல்யூவும் சேர்ந்து எனக்கு வந்துருச்சு. ஓகேயா? இப்போ நெக்ஸ்ட் இதுக்குள்ள நம்ம எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் நேம் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதுக்குள்ள நான் வந்து இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், அகாடமியோட லொக்கேஷன் ஆட் பண்ணிக்கலாம், ஸ்டாஃப்ஸோட அட்டண்டன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி எல்லாமே ஆட் பண்ண முடியும். இப்போ நான் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுறேன் பாருங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இயர் எத்தனை இயர்ஸ் ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இயர்ஸ் ஆட் பண்ணுறேன். இயர்ஸ் வந்து எத்தனை, 6. ஓகேயா? இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம கமா கொடுக்கணும் எண்டில், இல்லைன்னா எரர் காட்டும். ஓகேயா? நெக்ஸ்ட்டு இதுக்கும் நான் கமா கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு லொக்கேஷன் ஆட் பண்ணுறேன். ஓகேயா? கோலன் கொடுத்துட்டு இதோட லொக்கேஷன் பட்டுக்கோட்டை அப்படின்னு லொக்கேஷன் ஆட் பண்ணிட்டேன், கமா கொடுத்துட்டேன். ஓகேயா? இப்போ இதில் நான் வந்து ஸ்டாஃப்ஸ் எத்தனை பேர் அப்படின்றதையும் நான் ஆட் பண்ணிக்க முடியும், அதை நான் சொல்கிறேன். பட் இது வரைக்கும் இப்போ எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஓகேயா? இப்போ ரன் பண்ணுறேன். ஓகே, எனக்கு name Golden Academy, years of experience 6, location Pattukkottai, நான் கொடுத்தது எல்லாமே எனக்கு வந்துருச்சு. கீயும் வந்துருச்சு, வேல்யூஸும் வந்துருச்சு. ஓகேயா? இப்போ வந்து நான் ப்ரோக்ராமையும் அவுட்புட்டையும் ஜூம் பண்ணுறேன் பாருங்க. ஓகேயா? நான் ஏல போயிட்டு டிக்ஷனரி ஒன்று கேர்லி பிரேசஸ் கிரியேட் பண்ணி அதில் நேம் சொல்லிட்டு golden academy, இயர் கொடுத்துருக்கேன், லொக்கேஷன் கொடுத்துருக்கேன். லாஸ்ட்டாக ஏவை பிரிண்ட் பண்ண சொல்லியிருக்கேன். எனக்கு அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பாருங்க. நேம், இயர், லொக்கேஷன் எல்லாமே எனக்கு வந்துச்சு. ஓகேயா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ எனக்கு இந்த கீ வேல்யூஸ் மட்டும் வேணும், இந்த நேமு, இயர், லொக்கேஷன் இந்த மாதிரி கீ வேல்யூஸ் மட்டும் வேணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பிரிண்ட்டுக்குள்ள நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை தான் நாங்கள் அவுட்புட்ல வரும். ஓகே, ஏ டாட் கீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டு இந்த ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணுறேன். ஓகே, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஓகே, எப்படி வந்திருக்கு? டிக்ட் கீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்த கீஸ் மட்டும் வந்திருக்கு, நேமு, இயர்ஸ், லொக்கேஷன். ஓகே, இப்போ இதுக்கு கொடுத்த வேல்யூ எனக்கு வேணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே கீஸ்னு கொடுத்த இடத்துல வேல்யூஸ் அப்படின்னு மாற்றிக்கணும். ஓகே, வேல்யூஸ் நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஓகேயா, இப்போ என்ன வந்திருக்கு? நான் கொடுத்த வேல்யூஸ் வந்திருக்கு. Golden Academy 6 years Pattukkottai location இந்த மாதிரி வந்திருக்கு. ஓகே, இப்போ நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் கீஸ் மட்டும் கொடுத்துருந்தேன். பிரிண்ட் ஏ டாட் கீஸ்னு சொல்லி கொடுத்துருந்தப்போ எனக்கு டிக்ட் கீஸ்னு சொல்லிட்டு நேமு, இயர், லொகேஷன் மட்டும் வந்திருக்கு. நெக்ஸ்ட் பிரிண்ட் ஏ டாட் வேல்யூஸ்னு கொடுத்தப்ப நான் அதுக்கு கொடுத்த வேல்யூஸ் எனக்கு தனியாக வந்திருக்கு. ஓகே, இந்த மாதிரி தனியாக நமக்கு கீஸ் வேணும்னாலும் வேல்யூஸ் வேணும்னாலும் நம்ம பிரிண்ட் பண்ண முடியும் டிக்ஷனரியில். ஓகேயா, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மாடிஃபை பண்ணலாமா அப்படின்ட்டு பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். இதை நான் எடுத்துடுறேன். ஓகேயா, இப்போ இதில் மாடிஃபை பண்ண போகிறேன். ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஏஜை வந்து நான் மாற்ற போகிறேன். ஓகே, ஏஜ் ஈக்குவல் டு 6 இல்லை 7 அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். ஓகே, இப்போ நான் ரன் பண்ணுறேன். அது எனக்கு மாறுதா பார்ப்போம். எனக்கு ஏஜ் 7 அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. ஓகேயா, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க இப்போ. ஓகேயா, நான் வந்து ஏ ஆஃப் ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு 7ஆக மாறணும். நான் ஆல்ரெடி 6 கொடுத்துருந்தேன், அது எனக்கு 7ஆக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஓகேயா, சாரி, இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா இங்கே இயர்ஸில் கொடுத்துருந்தேன், இங்கே நான் ஏஜ்ன்னு சொன்னதுனால என்ன பண்ணியிருக்கு அவுட்புட்லன்னு பாருங்க. லாஸ்ட்டாக எனக்கு ஏஜ் ஆட் பண்ணியிருக்கு, இயர்ஸும் ஆட் பண்ணியிருக்கு, ஏஜ் ஆட் பண்ணியிருக்கு. ஓகேயா, இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா நமக்கு ஒன்று வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்த்தோம், ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு நான் 7ன்னு ஒன்று ஆட் பண்ண புதுசாக, அது எனக்கு அவுட்புட்ல லாஸ்ட்டாக வந்துருச்சு. ஓகே, இப்போ நமக்கு ஒன்று வேணும்னாலும் நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் இப்போ நான் வந்து மாடிஃபை பண்ணுறேன். ஓகேயா, இப்போ இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏஜ் எடுத்துட்டு நான் ஆல்ரெடி இயர்ஸ் தான் டிக்ளேர் பண்ணியிருந்தேன். இயர்ஸ் நான் இப்போ டிக்ளேர் பண்ணிக்கிறேன், 7 7 அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிறேன். இப்போ ரன் பண்ணுறேன். இப்போ எனக்கு அவுட்புட் எப்படி வந்திருக்கு பாருங்க. நான் இங்கே இயர்ஸை வந்து மாடிஃபை பண்ணியிருக்கேன், 6 இல்லை 7ன்னு சொல்லிட்டு எனக்கு இங்கே மாறிடுச்சு. ஓகேயா, 7 அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேயா, மாடிஃபை நம்ம பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு ஒரு இதை வந்து ஆட் பண்ணுறது எப்படின்னு நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா? நான் அகைன் திரும்ப எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ எனக்கு இங்கே என்னோட ஸ்டாஃப்ஸோட லிஸ்ட் வேணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு என்டர் கொடுத்துட்டு இங்கே ஸ்டாஃப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணிட்டு கோலன் வச்சுட்டு இதுக்குள்ள என்னோட ஸ்டாஃப்ஸோட ஐடி லிஸ்ட்டையும் நான் கிரியேட் பண்ண முடியும். ஓகே, ஸ்டாஃப் 1, ஸ்டாஃப் 2 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாஃபோட லிஸ்ட்டையும் என்னால் கிரியேட் பண்ண முடியும். ஓகே, இப்போ நான் ரன் பண்ணுறேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இங்கே ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது புதுசாக வந்து ஃபர்ஸ்ட் வந்து நேமு, இயர், லொக்கேஷன் மட்டும் சொல்லியிருந்தேன். இப்போ ஸ்டாஃப்ஸோட லிஸ்ட்டையும் நான் இதை கிரியேட் பண்ணியிருக்கேன். ஓகேயா, இப்போ இதை வந்து நான் ஆட் பண்ண முடியும். எப்படி ஆட் பண்ணுறேன் அப்படின்னா ஏ ஆஃப் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ஆட் பண்ணிட்டு equal to staff 1, staff 2 அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். ஓகேயா, இப்போ எப்படி என்ன நடக்குதுன்னு ரன் பண்ணி பார்ப்போம். ஓகேயா, staff 1 is not defined அப்படின்னு வந்துச்சு. ஓகே, நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே ஸ்டாஃப்ஸ்ன்னு கொடுத்தது இங்கே ஸ்டாஃப் 1 நான் டிஃபைன் பண்ணலை, அதனால அது அந்த மாதிரி எரர் வருது. ஓகேயா, நம்ம ஆல்ரெடி கொடுத்தோம் இல்லையா, ஏஜ்னு ஒன்று நான் ஆட் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு ஒன்று புதுசாக வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் அதை கால் பண்ணுறதை எடுத்துட்டு நான் இப்போ ரன் பண்ணுறேன், எனக்கு ஆட் ஆயிடுச்சு. ஓகேயா, ஃபர்ஸ்ட் நான் ஸ்டாஃப் 1 டிஃபைன் பண்ணாததுனால எரர் காட்டுச்சு. நெக்ஸ்ட் நான் அதை டிஃபைன் பண்ணிட்டு ரன் பண்ணதுனால எனக்கு லொக்கேஷன் லாஸ்ட்டாக நான் கொடுத்த ஸ்டாஃபும் எனக்கு என்ன அப்படின்ட்டு ஆட் ஆயிடுச்சு. ஓகேயா, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எப்படி வந்து டெலீட் பண்ணுறது, எப்படி டிக்ஷனரியை கிளியர் பண்ணுறது அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ எப்படி வந்து டெலீட் பண்ணலாம் ஒரு இது அப்படின்னா நம்ம பாப் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஏ டாட் பாப் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து எனக்கு ஸ்டாஃப் வேண்டாம், ஸ்டாஃபோட லிஸ்ட் வேண்டாம், எனக்கு அதை டெலீட் பண்ணணும் அப்படின்னா டபுள் கோட்ஸ்குள்ள நான் கொடுத்த ஸ்டாஃப்ஸ் அப்படின்றத கொடுத்து நான் ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணுறேன். இப்படி கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு அது டெலீட் ஆகிடும், ஸ்டாஃபோட லிஸ்ட் எனக்கு டெலீட் ஆகிடும். ஓகே, பாருங்க, ஜூம் பண்ணுறேன், எனக்கு ஸ்டாஃபோட டீட்டெயில்ஸ் வந்து டெலீட் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னா நான் இங்கே டெலீட் ஸ்டாஃப்ஸ்ன்னு கொடுத்ததுனால. ஓகேயா, பாப்னு கொடுத்ததுனால. இதே பாப் இல்லாமல் நம்ம டெலீட்னு யூஸ் பண்ணலாம். எப்படி அப்படின்னா delete A of ஸ்டாப்ஸ். ஓகே, நான் பாப்னு கொடுத்தாலும் ரிமூவ் ஆகும், இந்த மாதிரி டெலிட்னு கொடுத்தாலும் எனக்கு அது ரிமூவ் ஆகும். ஓகே, இப்போ நான் அகைன் இதை செக் பண்ணி பார்க்குறேன். ஓகே, நான் பாப்னு கொடுத்தப்பையும் டெலிட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பாப்னு கொடுக்காம டெலிட்னு கொடுத்து நம்ம கொடுத்தாலும் டெலிட் ஆகும். ஓகேயா, இப்போ எனக்கு இந்த டிக்ஷனரியில எதுவுமே இருக்க வேண்டாம், கிளியரா இருக்கணும், எனக்கு கிளியர் பண்ணணும் இந்த டிக்ஷனரியை அப்படின்னாலும் நான் பண்ண முடியும். எப்படி அப்படின்னா ஏ டாட் கிளியர் அப்படின்னு கொடுத்துட்டு எம்டி ப்ராக்கெட் கொடுத்தேன் அப்படின்னா இது ஃபுல்லாகவே எனக்கு டிக்ஷனரி கிளியர் ஆகிடும். இப்போ நான் ரன் பண்ணுறேன் பாருங்க. ஓகேயா, தெரியுதா உங்களுக்கு? டிக்ஷனரி எனக்கு ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ ஜூம் பண்ணுறேன் பாருங்க. நான் வந்து ஏ டாட் கிளியர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்ததுனால எனக்கு டிக்ஷனரி ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடுச்சு. ஓகேயா, இப்போ நான் ப்ரோக்ராமை காட்டுறேன் பாருங்க எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. ஓகே, ஏ டாட் கிளியர்னு கொடுத்தோன்னே எனக்கு நான் கொடுத்துருந்த கீ வேல்யூஸ் எல்லாமே வந்து எரேஸ் ஆகிடுச்சு, எனக்கு கிளியர் ஆகிடுச்சு. டிக்ஷனரி வந்து எனக்கு கிளியர் ஆகிடுச்சு. ஓகே, இவ்வளோதான். இப்போ வந்து பைத்தான் கலெக்ஷன்ஸில் இருக்க நம்ம 4 டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸுமே வந்து நம்ம முடிச்சிட்டோம். லிஸ்ட்னா என்ன, டப்புள்னா என்ன, செட்னா என்ன, டிக்ஷனரினா என்னன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே ஒவ்வொரு வீடியோவில் பார்ட் 4 வரைக்கும் 1 2 3 4ன்னு ஒவ்வொன்றா தனித்தனியாக ப்ரீஃபாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஓகேயா, பைத்தான் கலெக்ஷன்ஸ்னால் என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். அண்ட் அந்த எக்ஸாம்பிள்ஸ் நான் கொடுக்கறது எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற எரர்ஸ்லாம் என்னென்ன வருதுன்னு நீங்களே கரெக்ட் பண்ணிக்க முடியும். அப்போ உங்களுக்கு இந்த எரர் காமிச்சதுன்னா இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கும். ஆல்ரெடி பைத்தான் எரர்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நமக்கு அதில் என்ன எரர் அப்படின்றது நமக்கு ஈஸியாக புரியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் golden academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.